ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்து குற்றாலத்துங்க. குற்றாலம் மெயின் அருவியில் இருக்கோம். மெயின் அருவி வந்தீங்கன்னா க- மறக்காம இந்த கடை ட்ரை பண்ணுங்க. சத்யா டிஃபன் சென்டர். இவங்க என்ன பார்த்தீங்கன்னா சுத்த சைவம் தாங்க இருக்குது. இவங்கள்ட்ட பொடி தோசை, பொடி தோசை, மிக்சிங் தோசை, ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குங்க. சூப்பராகவே இருந்து நல்லாவே இருக்கும். நாங்கள் எப்போ வந்தாலும் அண்ணாட ட்ரை பண்ணுவோம். இந்த கடை சீசன் கட் கடைகள் கடைகளுங்க. இந்த கடை எப்போதுமே ரெகுலராக அந்த கடை இருக்கும். இடம் வந்து கரெக்டாக லொக்கேஷன் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம மெயின் அருவி டோக்கன் ப்ராகல உள்ள வண்டி போவோமா, அந்த இடத்துல பாலத்துக்கிட்ட இருக்குங்க அந்த கடை. செமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. அண்ணன்ட்ட கண்டிப்பாக பாருங்க. இவர் தாங்க ஓனர், அண்ணன் தாங்க ஓனர். நல்லாவே இருக்கும் தோசை. இந்த பாருங்க, இப்போ பொடி தோசை போட்டிருக்காரு. இதில் பூண்டு தோசையும் போடுவார். இப்போ நாங்கள் ஒன் ஃபைவ் கேட்டோம். அதுலேயுமே அண்ணன் கொஞ்சம் கூட மோசம் வச்சாமல் கட் பண்ணி அவரே வந்து வச்சாருங்க. செமையாகவே இருக்குங்க. நாங்கள் இட்லி, தோசை, பொங்கல் எல்லாமே காலையிலுமே பொங்கல் அவ்வளோ அவ்வளோ இருக்கும், சூப்பராக இருக்கும். அண்ணன் இன்னைக்கு சரியான கூட்டம். அந்த கூட்டத்தில் எங்களை நல்லா கவனிச்சார். நாங்களும் எல்லா டேபிளும் உட்காந்து ஒரு வழி சாப்பிட்டோங்க. இங்கே பாருங்க, சாதிக்கு நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டாங்க ஒரு வழியா. சரி, நாங்கள் எல்லாமே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அண்ணனை பிடிக்கவே முடியல. ஏன்னா அவர் அவ்வளோ பிஸியாக இருக்காரு. மாஸ்டர் மாற்றி விட்டார் கொஞ்சம் நேரத்துக்கு. அப்படியுமே கூட்டங்கள் வேறு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. எங்களுக்கு உட்கார இடம் கிடச்சி நாங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. முடிச்சு கூட பார்த்தீங்கன்னா இட்லி ஒன்று பார்த்தோம், இட்லியும் வந்துச்சுங்க. இட்லியும் சாப்பிட்டாச்சு. அதையும் கொடுத்த மாதிரி இல்லையே, சேர்ந்து சாப்பிட்டாச்சுங்க. சுத்த சைவமான கடைங்க. மறந்துடாம வாங்க. அண்ணன் தாங்க ஓனர். அண்ணன் வாங்கன்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு ஒரு வழியாக கிளம்பிட்ட மக்களே. நன்றி மக்களே. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய். நன்றி, வணக்கம்.